பழனி கடத்தருவு வேடிக்கை பார்க்கலாமா? பார்க்கலாம். இன்று திருவாவீனன் பிடிக்கும் பழனி முருகப்பெருமான். அதாவது பழனி கடத்தருவு மிகப்பெரிய கடத்தருவு. எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே வீடியோவில் பாருங்கள். ஒரு குதிரை வண்டியை நிறைய பயன்படுத்துகிறாங்கன்னா இந்த கடையில் பொம்மை கும்மா ஐயப்பன் கோயில் சீசன் வேறு. சுவாமிகள்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து நேராக கடத்தரு வர்றாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. பார்க்கலாம். அடுத்தது மணி வளவி பொறி பொட்டுக்கடல இது பாருங்க, எல்லாம் பொறி விற்கிறாங்க. கடத்தரு விளையாட்டு கடை. அடுத்தது பொறி பொட்டுக்கடல பழனியில் கடத்தருவு. அப்படியே திருப்போம். கரும்பு சோறு ஜவுளி கடை. அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஐயப்பங்கள் சீசன், ஐயப்பங்கள் சீசன் கடத்தருவு. இது ஒரு ஜுவல் ஜுவல்லரி கடை, கவரிங் கடை, மிகப்பெரிய மாலை கடை, விளையாட்டு ஜாமான் கடை, மஞ்சள் கயிறு கடை. போதுமானவர்களே, பழனி ஐயப்பன் கோயில் சீசன் தொடங்கிவிட்டது. கடத்தருவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. நீங்கள் ஒரு முறை பழனிக்கு வந்தால் தமிழ்நாடு மக்கள் பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதாவது என்ட்ரன்ஸ் இதுக்கு மேலே ஆஃப் பண்ணலாம். நாளை மறுபடியும் வேறு வீடியோ பார்க்கலாம். இன்று இரவு கைலாய மலை பற்றி ஒரு சிவன் உடைய பெருமைகள். அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் பழனி கோயில் டெம்பிள் ஆர்ச்சி என்ட்ரன்ஸ். இது கால்நடையாக போகும் வழி, கால்நடையாக போகும் வழி. இதுதான் என்ட்ரன்ஸ். உங்கள் கிட்ட வந்து என்ட்ரன்ஸோடு நிப்பாட்டிடுறேன் வீடியோவை. அப்புறம் பஞ்சாமிர்தா கடை பார்த்தீங்கன்னா நீட்டாக ரெண்டு சைடும் பஞ்சாமிர்தம் போட்டிருப்பாங்க. மிகப்பெரிய கடை ஸ்ரீ முருகன் விலாஸ் அப்படின்னு போர்டு பார்க்கலாம்.
நடை வியாபாரிகள். அதாவது இங்கே ஒரு வித்தியாசமான கொய்யா பழம் கிடைக்கும். மிகப்பெரிய கொய்யா பழமாக இருக்கும். எல்லாரும் வண்டியில் வச்சு விற்பாங்க. கிலோ எண்பது ரூபா விற்கிறாங்க. ஆனால் கொய்யா பழம் வந்து பெருசு பெருசாக இருக்கும். இப்போ பாருங்கள், பஞ்சாமிர்தம் தேவஸ்தானம் பஞ்சாமிர்தம் போடுறாங்க. இதில் மிகப்பெரிய சித்தநாதன் சித்தநாதன் பஞ்சாமிர்த கடை தான். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்கிது. பஞ்சாமிர்தம் வாங்க எவ்வளோ கூட்டமா பாருங்க. ஐயப்பன் கோயில் சீசன் தொடங்கிட்டு மிகப்பெரிய சித்தநாதன் பஞ்சாமிர்த கடை, ரோட்லேயே கயிறு கடை. கூட்டத்தை பார்த்தீங்களா? இது ஐயப்பன் கோயில் சீசன் என்பதனால கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ், பழனி கோயில் ஸ்ரீ முருகா. பாருங்க, போட நேரடியாக காமிச்சு நீங்கள் பாட்டிக்கலாம். அன்பார்ந்த மாணவர்களே, மாணவிகளே, பெற்றோர்களே, பழனி பழனி வரணும் பார்க்கணும் எப்படின்னு இருக்கீங்கன்னா இது சீசன் டைம் நல்லா கூட்டம் இருக்கும். இந்த சைடு பாருங்கள், அப்படியே போர்டு மூன்றாம் படை வீடு. அப்படியே நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். அப்படியே மூன்றாம் படை வீடு பழனி திருக்கோயில் வாசல் இதுதான். நேராக பழனி பழனி சன்னிதானம் வாசல் என்ட்ரன்ஸ் நடைபெறும் இடம் இதுதான். ஓம் முருகா. நன்றி மாணவர்களே, இது போதும். பழனிக்கு இன்னும் ஒரு வடப்புறம் தான் போயிருக்கோம். தென்புறம் போனோம்னா ரொம்ப லேட்டாகும். பையன் நான் அங்கே வந்திருக்கேன், என் பையன்லாம் எங்கே நிற்கிறான்னு தெரியலை. எனவே அதாவது பழனி முருகன் கோயில் வாசல்லே ஒரு கோயில் இருக்கும், விநாயகர் கோயில். அதுதான் இதில் பூஜை பண்ணி உட பூஜை பண்ணிட்டு போவாங்க. சித்தநாதன் என்ட்ரன்ஸ். ஓம் முருகா. அதாவது கோயிலுக்கு கிழக்கு புறமாக சென்றாலும் நிறைய கடைகள் இருக்கிறது. ஒரு அம்மா பாருங்க, பிள்ளைய வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணுது. சரி மாணவர்களே, இது கொஞ்ச தூரம் வந்துட்டேன். எங்கள் குடும்பம்லாம் எங்கே இருக்குன்னு தெரியலை, டைம் ஆகுது, அப்புறம் தேடுவாங்க. நன்றி மாணவர்களே, பழனியை பார்க்க வேண்டும் என்றால் இந்த வீடியோ பார்த்தா போதும். இந்த மாதிரி கடத்தரவெல்லாம் இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஒரு தடவை பழனி முருகன் கோயில் மலை உச்சி இதுதான். இது கோபுர வாசல் என்ட்ரன்ஸ். நன்றி மாணவர்களை, மீண்டும் நாளை சந்திப்போம்.